புதுச்சேரியில் அசிஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவனர் டாக்டர் ராஜேந்திரன் ஆக்கத்தில் LIFE என்ற வாழ்வியல் தலைப்பில் மறைந்த சிற்பி ஜெயராமன் அவர்களின் நினைவாக ஓவிய கண்காட்சி நடைபெற்று வருகிறது. ஒரு சிறப்பு பார்வை. ஓவிய கலையில் புகழ்பெற்ற இந்திய கலைஞர், முன்னாள் முதல்வர், பாரதியார் பல்கலைக்கூடம், புதுச்சேரி டாக்டர் எம் சிற்பி ஜெயராமனின் எழுபதாவது பிறந்தநாளுக்கான அஞ்சலி நடைபெற்றது. LIFE என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த புகைப்பட கண்காட்சியானது ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தமிழ் புத்தாண்டு அன்று காலை பத்து மணி அளவில் தொடங்கியது. இந்த நிகழ்ச்சியானது ஆரோவில் பல்மைராவின் இயக்குனர் கலைஞர் Juergen Puetz தலைமை வகித்தார். பிரதம விருந்தினராக திரு வி கலியபெருமாள், புதுச்சேரி அரசின் கலை மற்றும் பண்பாட்டுத்துறை இயக்குனர், கௌரவ விருந்தினராக கலை கலைஞர் doctor P V Prabhakaran, H O D, fine art, Bharathiar பல்கலைக்கூட புதுச்சேரி அவர்களும், ரிச்சா நிறுவனர், ஆரோவில் பிலிம் இன்ஸ்டிடியூட், ஆரோவில் அவர்களும், சிறப்பு அழைப்பாளராக திருமதி charcoal பிரபாகரன், இயக்குனர், டாக்டர் சிற்பி ஜெயராமன் பல்கலைக்கூட புதுச்சேரி அவர்களும் ஆகியோர் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சிற்பி ஜெயராமனின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து குத்து விளக்கேற்றி கண்காட்சி துவக்கப்பட்டு சிறப்புரையாக கலைமாமணி ஓவியர் அன்பழகன், நிறுவனர், புதிய தூரிகைகள், புதுச்சேரி மற்றும் கலைமாமணி ஓவியர் கந்தப்பன், தலைவர், அரிக்கமேடு ஆர்ட் அகாடமி, புதுச்சேரி அவர்களும், கலைமாமணி ஓவியர் சுகுமாரன், செயலாளர், அரிக்கமேடு ஆர்ட் அகாடமி, புதுச்சேரி அவர்களும், கலைமாமணி ஓவியர் கே எம் சரவணன், புதுச்சேரி அவர்களும், ஓவியர் பிரசன்னா கிரசிலன், புதுச்சேரி ஆகியோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கலைமாமணி ஓவியர் முனுசாமி, தலைவர், எல்லோரா ஃபைன் ஆர்ட்ஸ், புதுச்சேரி அவர்களும், கலைமாமணி ஓவியர் எம் ஜெயராமன், தலைவர், அன்னை ஓவியம் கலைக்கூடம், புதுச்சேரி அவர்களும், ஓவியர் எஸ் எம் சி ராஜேஷ், வண்ண அருவி கலையரங்கம், புதுச்சேரி அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பான வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்தார்கள். இக்கண்காட்சியானது ஏப்ரல் பதினைந்து முதல் தொடங்கி ஏப்ரல் முப்பது வரை பொதுமக்கள் பார்வைக்கு இலவசமாக வைக்கப்பட்டுள்ளது எனவும், பொதுமக்கள், மாணவர்கள், இளைஞர்கள் இதனை இலவசமாக கண்டுகளிக்கலாம் என அசிஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவனர் டாக்டர் ராஜேந்திரன் தெரிவித்தார். இக்கண்காட்சியானது காலை பத்து மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையும், மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையும் கண்டுகளிக்கலாம் எனவும், இந்த கண்காட்சி நடைபெறும் இடம் பல்மைரா ஆரோ பிருந்தவன் ஆரோ இவ்விடத்தில் நடைபெறுவதாக அசிஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவனர் டாக்டர் ராஜேந்திரன் தெரிவித்தார். மேலும் தொடர்புக்கு nine six double zero five three six one double six என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி. நடைபெற்ற இந்த கண்காட்சி குறித்து ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம்.
இப்போ அவருடைய செவன்டீன்த் பர்த்டே வந்து சுகுமார் சார் முயற்சியில் ஜோன்ஸ்லாம் வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. அப்புறம் எங்கள் சிபி சார் ஃபேமிலி சார்பாக charcoal சேர்ந்து அவங்களும் ஒரு அந்த சார் கூட அந்த அவருடைய கடைசி பீரியட்லாம் நாமளும் நிறைய அவர் கூட நிறைய ஒரு நினைவாக பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து இருக்கிறேன். அதே மாதிரி ஃபேமிலி மெம்பரும் வந்து சார்கோல் கலைஞர்கள் S N C Rajesh, Jayaram, Munusamy sir, K M Saravanan, Kalaimamani அவர்கள் மற்றும் கலைமாமணி சுகுமாரன் சார், கலைமாமணி கந்தப்பன் சார், கலைமாமணி அன்பழகன் சார்.
எக்ஸிபிஷன் வைங்க எக்ஸிபிஷன் வைங்கன்ட்டு அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆனால் அவர் இருந்த காலத்தில் அவர் அதை செய்யவே இல்லை. அவர் மறைவுக்கு பிறகு தான் தொடர்ந்து அவர் வந்து ஷோ வைக்கிற இதை கொண்டு வந்திருக்காரு. யாரை பார்த்தாலும் படம் வரைங்க அப்படின்னு ஊக்குவிச்சுக்கிட்டே இருப்பார் அப்படின்றத வந்து வலியுறுத்திக்கிட்டே இருப்பார். ஒர்க்கே இல்லாமல் நீ அதெல்லாம் அடையணும்னு ஆசைப்படுறது வந்து நான் ஷோலாம் வைங்க ராஜேந்திரன் அப்படின்றாரு. அப்போ அவர் வந்து செயல்பாட்டுக்கிட்டே இருந்தாரே தவிர அந்த அதுக்கான ஷோ வைக்கிறதுக்கான எந்த இதுவும் அவர் அந்த காலகட்டத்தில் பண்ணலை. இப்போ தொடர்ந்து அவர் தன்னுடைய ப புகைப்ப ஒளிப்படங்களை எல்லாம் வந்து அவர் காட்சிப்படுத்திக்கிட்டு இருக்கிறது வந்து உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது. வண்ணங்களை தாண்டி கருப்பு வெள்ளை வந்து உண்மையிலே கொஞ்சம் அழகாக இருக்கும். அந்த விதத்தில் வந்து இந்த கருப்பு வெள்ளைகள் உண்மையே அழகாக இருக்கிறது. ராஜேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு கலையார்வம் மிக்க இயக்குனர் இங்கே புதுச்சேரிக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம். இயக்குனர் பேர் சந்தோஷப்பட்டு இருப்பாங்க. அதனுடைய
உந்துதலான விஷயம் அவர்கிட்ட மட்டும்தான் சிறப்பாக உள்ள ஒரு விஷயம். அது எல்லாருக்கிட்டையும் வராது. என்னமோ பண்ணுறாங்க, ஆமாம் சரி நல்லா நல்லா சொல்லிட்டு போவாங்க. சில சில குறைகளை எடுத்து சொல்கிறதுல அவரை மிஞ்சறதுக்கு ஆள் கிடையாது. அது சொன்னால் அது கரெக்டாக இருக்கும். நாங்கள்லாம் படிக்கிற காலகட்டத்தில் எவ்வளோ அனுபவம்.
ஒரு டெல்லியில் ஒரு தடவை அவர் கூட ஒரு இந்த உட்டுலாம் எப்படின்னா அழகாக இருந்தது. அந்த ஸ்டேஜில் அந்த உட்டை கட் பண்ணி ஒரு பீகாக்கு பண்ணியிருந்தார். இவ்வளோ அழகாக இருந்தது. அப்போ அவர்கிட்ட எல்லா விஷயங்களும் இருந்தது. கடைசி வரைக்கும் அவர் கூட இருந்து நாங்கள்லாம் கற்றுக்கிட்டு பெரிய ஒரு கொடுப்பினை. இந்த மாதிரி ஃபோட்டோகிராஃபி நிகழ்ச்சிலாம் அவர் இருந்து பார்த்தாருன்னா.
நான் எல்லாரும் மாதிரி நானும் அவர் கூட அதிகமாக நெருங்கி அவரை பற்றி. அவர் பிறந்தநாள் ஆச்சுனாலே நான் ஒவ்வொரு பிறந்தநாளும் அவர் வீட்டுக்கு போயிடுவேன். நான் போகிற நேரம் அவர் நல்லா குழந்தை நான் குழந்தைங்களை குளிப்பாட்டி பவுடர்லாம் வாங்க அன்பு உன்னை தான் எதிர்பார்த்துனுக்குறேன் அப்படின்னுவாரு. வந்தான் மட்டும் உங்களை தான் கூப்பிடுவார். வாங்க ஓவியரே அப்படின்னுவார். அவரை கொஞ்ச நேரம் இருந்துட்டு அவரை அழைச்சிட்டு எங்கேயோ போவோம். ஒவ்வொரு வருஷம் ஒரு மறக்க முடியாத நெகிழ்வான நிகழ்வுகள். அவரை மறக்காமல் ராஜேந்திரன் அவருடைய பிறந்தநாளுக்காக காணிக்கையாக இந்த.
தான். அதனால அப்படி சொல்லி நாங்கள் எங்களை நாங்கள் பெருமைப்பட்டிருக்கோம். எப்படி சிற்பியை கொண்டாடணுமோ அதை வந்து அதேமாரி எல்கே இந்த மூணு எழுத்து, இந்த மூன்று எழுத்து மந்திரம்னு சொல்கிறேன்ல, அந்த மூன்று எழுத்துல என் மூச்சு இருக்கும் உயிர் இருக்கும்னு சொல்கிற மாதிரி சாரோட அந்த விகேபின்ற ஒரு விஷயத்தில் நான் பாண்டிச்சேரியோட எப்படி சிற்பி சாருக்கு விழா எடுத்து நாம் மகிழ்ச்சி கொண்டு இருந்தோமோ அதேமாரி சிற்பி சாரோட நிகழ்வில் சாரை வந்து வச்சு இப்போ கொண்டாடுற நிகழ்வு நம்ம இருக்கோம். அதுக்கடுத்து சிற்பியை வந்து ஒரு ஓவியராக பார்த்தோம். அதை தாண்டி கலை உலகத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய
Associated with me. Thank you for, for, for putting this up together, and thank you for bringing us to Palmyra. Thank you. That, that is lovely. I'm not a photographer, I'm a filmmaker, but what I understand of photographs is how you really work with the essence of the moment. And that is what I'm looking for in all the photographs, uh, that how you've been able to really recognize and capture the essence of that time and that space in, in your work. Thank you.
Thank you. Thank you for coming and uh, sharing your feedback. So uh, now I request uh, Thirumathi charcoal Prabhakaran, Director, Sirpi Doctor Sirpi Jayaraman பல்கலைக்கூடம் அவர்கள்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் திரு ராஜேந்திரன் அவர்களுக்கு thank பண்ணிக்கிறேன். ஏன்னா கலைப்பண்பாட்டுத்துறை இயக்குனர், அப்புறம் அவங்களுடைய நண்பர்கள், மாணவர்கள் எல்லாருமே இருக்கீங்க. ஸோ இந்த இடத்துக்கு ஃபஸ்ட்டு என்னை இன்வைட் பண்ணதுக்கு நான் உங்களுக்கு thank பண்ணிக்கிறேன். அப்புறம் நான் ஒரு ட்ரிபியூட்டுக்காக இந்த ஒரு ஃபோட்டோகிராஃபி எக்ஸிபிஷன் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக, நான் எங்கள் பல்கலைக்கூடத்தின் சார்பாகவும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அப்பா எப்போவுமே சொல்லுவாங்க, நிறைய படைப்புகள் படைக்கணும், அப்புறம் நம்ம படைப்புகள் வந்து நிறையா பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த ஃபோட்டோகிராஃபி பார்க்கும்போது நிறையா விஷயங்கள் அது சொல்லுது, தெரியுது. ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம லைஃப்பில் டெய்லி பார்க்குற ஒரு மனுஷன் எவ்வளோ சேலஞ்ச் ஃபேஸ் பண்ணுறாங்க, ஸோ அது எல்லாத்தையும் காமிச்சிருக்கீங்க. உண்மையாலுமே ரொம்ப யதார்த்தமாக இருந்தது, ரொம்ப நல்லா இருக்கு.
அப்புறம் இதான் நான் சொல்கிற மாதிரி அப்பாவுக்கு நிறைய ட்ரிபியூட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ இந்த தருணத்தில் எல்லாருக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். ஸோ அப்பா வந்து நல்ல நல்ல மனிதர்களை வந்து விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னு நான் உண்மையாலுமே நம்புகிறேன். ஸோ இந்த தருணத்தில் நான் உங்களுக்கு அது நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ கலை பண்பாட்டுத்துறை இயக்குனர், அப்புறம் அவங்களுடைய மாணவர்கள், நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கீங்க எங்களுக்கு. அவங்க போன பிறகு நிறைய விஷயம் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அதாவது இன்னும் அந்த ஒரு அவங்க ப்ரெசன்ஸ் இருக்குது, உங்கள் மூலியமாக நாங்கள் அதெல்லாம் பார்க்க.
அன்பாகவும் பழகுவார். அதேமாரி ஓவியம் பார்த்திங்கன்னா, அவர் வந்து ஃபோட்டோ ஓவியம் அந்த பாரதியார் பல்கலைக்கழகத்தில் வந்து நான் ஈவினிங் காலேஜ் மாணவனாக இருக்க பார்த்து அவர் வந்து நிறைய சொல்லி தருவார். இப்படிலாம் ஒர்க் பண்ணணும், நிறையா இடத்துக்கு அனுப்பணும் அப்படின்லாம் சொல்லி தருவார். அதேமாரி அவர் வீட்டில் அந்த மேலே மெத்தையில் வந்து நிறைய ஆர்டிஸ்ட்லாம் கூப்பிட்டு வரைகிறதெல்லாம் எடுத்து காமிப்பார். அப்போ வந்து எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அதை நிறைய இடத்துல நானும்.
அனைவருக்கும் வணக்கம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுலகில் தெய்வமிடையே வாழ்ந்து மறையாமல் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சிற்பி ஜெயராமன் அவர்களின் எழுபதாவது பிறந்த நாள் விழாவை ஒட்டி நடைபெறுகின்ற இந்த ஒளிப்பட நிகழ்விற்கு என்னை அழைத்தமைக்கு கலைப்பண்பாட்டுத்துறை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் என்று சொன்னார் இல்லைங்களா, அது எல்லாரையுமே சொல்ல மாட்டாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் வந்து அது மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்து அந்த தெய்வங்களுக்கு இணையாக வந்து சொல்லக்கூடிய இடத்துல இருப்பாங்க. இப்போ இங்கே பேசுனவங்களாம் சொன்னாங்க என்னென்னா, அவர் பெயிண்டிங் வரைகிறத விட அவங்க மற்றவங்களை என்கரேஜ் பண்ணி நீங்கள் பெயிண்டிங் பண்ணுங்க, நீங்கள் பெயிண்டிங் பண்ணாத, அவருக்கு வைக்கணும் இவருக்கு வைக்கணும், இதே தான் அவர் பேசுவார். தவிர இவரோட ஷோ வந்து அவர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறந்துட்டார் நினைக்கிறேன். அதை சொன்ன மாதிரி மறந்துட்டேன்.
அது இது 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 போயிட்டே இருக்கு.
ஸோ ஸோ அந்த மாதிரி மனசு வேணும். இந்த மாதிரி மனசு தான். இப்போ ஒரு அவர் எப்படி அது எப்படி வந்திருக்குன்னா அவர்கிட்ட தான் வந்திருக்கு. ஒரு குரு எப்படி இருந்தார், தன்னை முன்னிலைப்படுத்திக்காத மற்றவங்களை முன்னிலைப்படுத்துறோம். அதே மாதிரி ராஜேந்திரனும் வந்து he has not to show.